அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
ஒலிம்பிக் ஜோதிக்குள் ஒளிந்திருக்கும் ரகசியம். 124 ஆண்டுகளுக்கு பிறகு ஒலிம்பிக்ஸில் 2 பதக்கங்களை வென்று மனு பாக்கர் சாதனை. உயரும் மனு பாக்கரின் பிராண்ட் மதிப்பு. ஒலிம்பிக்ஸில் 2 பதக்கங்களை வென்ற மனு பாக்கருக்கு பிரதமர் மோடி வாழ்த்து. பாரிஸ் ஒலிம்பிக்ஸில் இந்தியா இரண்டாவது பதக்கம் வென்றது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் 2024 ஒலிம்பிக் போட்டிகள் நடக்கின்றன. 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் போட்டியில் இந்திய வீராங்கனை மனு பாக்கர் அண்மையில் வெண்கலம் வென்றிருந்தார். இந்த நிலையில் கலப்பு இரட்டையர் பிரிவில் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் போட்டியில் இந்தியா தென்கொரியா மோதின. இதில் இந்தியாவின் மனு பாக்கர் சரப்ஜோத் சிங் ஜோடி வெண்கலம் வென்று 124 ஆண்டுகளுக்கு பிறகு 2 பதக்கங்களை வென்றுள்ளது இந்தியா. இதன் மூலம் 124 ஆண்டுகளுக்கு பிறகு ஒலிம்பிக்ஸில் 2 பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளார் மனு பாக்கர். ஒலிம்பிக் ஜோதிக்குள் ஒளிந்திருக்கும் ரகசியம். நெருப்பு வளையம் போல இருக்கும் Paris Olympics ஜோதியை கண்டு உலகமே வியக்கிறது. எரிபொருள் இல்லாத 100% எலக்ட்ரிக் தொழில்நுட்பத்தால் உருவாக்கப்பட்டுள்ள இந்த ஜோதி ஹாட் ஏர் பலூன் மேல் ஒளிர்கிறது. முனைகளில் இருந்து உயர் அழுத்தத்தில் உள்ளுக்குள்ளே நீர் பாய்வதால் நீராவியாகி மேக புகையை உருவாக்கிறது. அதன் மீது 40 LED விளக்குகளின் ஒளிவெள்ளம் விழும்போது நிஜமான தீப்பிழம்பு போல ஒலிம்பிக்ஸ் ஜோதி ஒளிர்கிறது. உயரும் மனு பாக்கரின் பிராண்ட் மதிப்பு. பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் 2 பதக்கங்களை வென்று அசத்திய மனு பாக்கரின் பிராண்ட் மதிப்பு 6 முதல் 7 மடங்கு வரை அதிகரித்துள்ளது. அதாவது தற்போதைய பிராண்ட் மதிப்பு ரூபாய் 1 கோடியிலிருந்து 1,50,00,000 உயர்ந்துள்ளது. அவரை ஒப்பந்தம் செய்ய 50க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் அவரை அணுகியுள்ளன. ஒலிம்பிக்ஸில் 2 பதக்கங்களை வென்ற மனு பாக்கருக்கு பிரதமர் மோடி வாழ்த்து. பாரிஸ் ஒலிம்பிக்ஸில் இரண்டாவது பதக்கத்தை இந்தியா வென்றுள்ளதற்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்ட பதிவில், மனு பாக்கர் சரப்ஜோத் சிங்கிற்கு வாழ்த்துகள். 2 பேரும் சிறந்த திறனை வெளிப்படுத்தியுள்ளனர். குழுவாக இணைந்து சிறப்பாக செயல்பட்டுள்ளனர் என்று பாராட்டியுள்ளார். இந்த வெற்றியை கண்டு இந்தியாவே மகிழ்ச்சியில் உள்ளதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.